ulunthuparupum தக்காளியும் இருந்துச்சுன்னா ஒரு டேஸ்டான chutney ரெடி பண்ணலாம் வாங்க. ஒரு வாணலில் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்துருங்க. அதோடவே ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாவும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ அதே வாணலில் இன்னொரு டேபிள் ஸ்பூன் Oil போட்டுக்கோங்க. Oil போட்டு ஒரு நாலு நல்லா பழுத்த தக்காளி போட்டுடலாம். போட்டுட்டு இதையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. கூட மஞ்சத்தூளும் பூண்டும் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துடலாம். தக்காளி சீக்கிரமாகவே வதங்கிடும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இதையும் ஒரு பிளேட்க்கு மாற்றிட்டு ஆற வச்சுருங்க. இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். புளி சேர்க்கும் போது நமக்கு chutney டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ chutney தாளிக்கிறதுக்கு Oil போட்டுட்டு ulunthuparupu, பெருங்காயத்தூள், கடுகு சேர்த்துட்டு சட்னியோடு போட்டுருங்க. இது இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த chutney.